Diwali day mini vlog தான் இது. தீபாவளி அன்னைக்கு தான் நாங்கள் ஷாப்பிங்கே பண்ணோம். ஸோ அதை வந்து ப்ரீவியஸ் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக புனித சவேரியார் சர்ச்சுக்கு தான் வந்து போனோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் உள்ளே போனது இல்லை. அந்த வழியாக ரோடு வழியாக போகும்போது வெளியே இருந்து பார்த்துருக்கோம், அவ்வளோதான். சரி உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி அங்கே தான் போனோம். ஸோ உள்ளே வந்து நமக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவும் எடுக்க அலௌடு கிடையாது. ஸோ என்னால் ரொம்பலாம் கவர் பண்ண முடியல. ஸோ அந்த பாக்ஸுக்குள்ளே தான் வந்து அவரோட உடம்பு வந்து வச்சுருக்காங்க. நமக்கு ஒரு சைடாக லைட்டாக தலை, அவருக்கு மேலே போட்டிருக்க அந்த துணி, அது மட்டும் தான் வந்து தெரிஞ்சுது. ரொம்ப கிளியராலாம் வந்து தெரியலை. நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகிறோம் அப்படின்னா ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேபிஸ்க்கு சாப்பாடு கொடுக்குறது தான். வெளியே போனாலே அவங்க ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க. என்னோடய பேபியும் அப்படி தான். சரி பழமாவது சாப்பிடுவான் அப்படின்னு பார்த்தா கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அதுவும் போதும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ நான் வந்து பெருசாக அதை நினச்சி வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிக்க மாட்டேன். ஓகே வெளியே போகிற நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃப்ரீயாக அப்படியே விட்டுறது. அதுக்கப்புறம் அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து இன்னொரு சர்ச் இருக்குது. ஸோ அங்கேயும் போயிட்டு அது பக்கத்துலேயே மியூசியம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கு மட்டும் தான் நமக்கு என்ட்ரி ஃபீஸ். நம்ம சவேரியாரை வந்து பார்க்குறதுக்கு அந்த சர்ச்சுக்குள்ளே போகிறதுக்குலாம் நமக்கு என்ட்ரி ஃபீஸே கிடையாது. அந்த மியூசியம்குள்ளே போகிறதுக்கு மட்டும் தான் என்ட்ரி ஃபீஸ் வந்து வாங்குறாங்க. அதுவும் டென் ருபீஸ் தான். ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மியூசியம்குள்ளே நம்ம ஹிந்து சிலைகள் தான் வந்து நிறைய இருந்துச்சு. சிவன் பார்வதி சிலைகள், சிவலிங்கம், பிள்ளையார், ஸோ அந்த மாதிரி நம்ம ஹிந்து சிலைகள் நிறையவே இருந்துச்சு.